ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, இன்னைக்கான டாபிக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் யார் என்று எப்பொழுதுமே எனக்கு தெரியும், ஆனாலும் தெரியவில்லை என்றும் நான் நினைத்தாலும் எனக்கு தெரியும் என்பதை உண்மை என்று என்னால் ஏன் ஒற்றுக்கொள்ள இயலவில்லை?
ம். ஆனா தெரியும்னு தெரியும், ஆனா ஏன் ஒத்துக்க முடியல எங்களால? உண்மைதானே?
ஆனாலும் நம்ம தெரியுன்ற மிதப்பிலே இருப்போம்.
ஆமா, இங்க அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லாருமே.
எல்லாமே எனக்கு தெரியும், தெரியாதுன்னு ஒத்துக்க மாட்டோம்.
இங்க எவ்வளவு கடினப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவர் எதெல்லாம் சொல்லி கொடுத்தா தெரியும்னு வருவார். யாராயினும் சரி தெரியணும். அது தெரியுன்றது வார்த்தையாவும் இருக்கும். அவங்க வாழ்க்கை முறையில அவங்க வாழ்ற வாழ்க்கை விதத்தை நம்ம பார்க்கும்போதே தெரியும். தெரியலன்னு தெரியும், தெரியுன்ற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுனே போவாங்க.
உண்மைங்க.
இது ஏன், இது எப்படி, இந்த இது வந்து ஒரு கொஸ்டினா இருக்குது. இது எப்படி இது சாத்தியப்படுது? எங்களுக்கு பெயின் இருக்குது, வலி இருக்குது, ஆனா நாங்க செய்யறோம். செஞ்சு அதை தெரியும்னு சொல்லி அந்த துன்பத்துல போய் நம்மளே மாட்டுறோம். ஆனா இது வந்து ஒரு சில ஞானிகள் வந்து சொல்றாங்க, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆனா நீங்க அதை அப்படியே பண்றீங்களே. அது கேட்கும்போது ஒரு நார்மல் பீப்புளுக்கு எப்படின்னா, தெரிஞ்சா நாங்க ஏன் பண்ண போறோம், நாங்க ஏன் இப்ப இதை பண்றோம், இப்ப எங்களுக்கு தெரியும்னு சொல்றீங்க.
உண்மை.
இது ஒரு கொஸ்டினா இருக்குது. இப்ப அந்த கொஸ்டின் நம்ம ஒரு விளக்கத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ம்.
இது எப்படின்னா, இப்ப நம்ம எல்லாருமே வந்து முடிவு நோக்கி தான் போறோம். முடிவுன்றது என்னன்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். முடிவுன்னா அதுக்கு பேர் இன்பம்னு சொல்லலாம், சுதந்திரம்னு சொல்லலாம், சுகம்னு சொல்லலாம். உண்மைதானே?
உண்மைங்கய்யா.
எப்பங்க நான் இன்பமா இருப்பேன், எப்பமா நான் சுகமா இருப்பேன், எப்ப நான் இந்த இந்த துன்பத்திற்கெல்லாம் நீங்கி எப்போ, இதுதான் நம்மளோட எல்லாரோட கான்செப்டே தான்.
இந்த வலியை விட்டு போவேன்.
இப்ப இந்த கான்செப்ட் நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்குது. இப்ப இந்த கான்செப்ட் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்க்கையை மூவ் அவுட் பண்ணி வாழ்றோம். ஏன்னா அந்த எண்ணம்ன்றது இந்த வாழ்க்கை வாழும் போது உனக்கு இங்க ஏற்படுற சுகமோ துக்கமோ இந்த சந்தோஷமோ உனக்கு தேவை. இதே தான் உனக்கு அங்கேயும் தேவை. புரியுதா? இந்த வாழ்க்கையில எனக்கு இது தேவை, இது என் ஆசை. இந்த ஆசை அதீதமா, ரொம்ப அதீதமானா அது அந்த மூலத்தோட போய் கனெக்ட் பண்றதுக்கான ஆசை. ரெண்டே விஷயம் தான்.
ம்.
இப்படி இந்த ஆரம்பத்துல சின்ன வாழ்க்கை நம்ம வாழும் போது ஒரு குடும்பமா குழந்தை குட்டியில ஒரு ஃபேமிலியா வாழும் போது இங்க ஒரு இன்பம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்படாம சந்தோஷமா நிம்மதியா வாழலாம், நோய் இல்லாம நல்லா இருக்கும். இதே எண்ணம் தான் நம்மளால நம்ம அறிவுக்கு எட்டியது இதுதான். நம்ம பார்க்கும் போது நம்ம கேட்கும் போது இப்படி தான் நல்லா இருக்கும் அந்த ஒரு எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஓடுறதுனால இது நடந்தா போதுன்ற மாதிரி நம்மளோட டிராவல் போகுது. அந்த டிராவல் என்ன ஆகுதுன்னா, இந்த நிகழ்வு நடந்தா போதுன்னு, ஆனா போகல, அந்த நிகழ்வு நடக்கல. எப்படியும் நீங்க ஒரு நாள் உணவு இல்லாம நோய் வந்து முதுமை வந்து இந்த அவஸ்தைக்குள்ள போறோம்.
ஒவ்வொரு அவஸ்தையிலயும் இருக்கும்.
ஆனாலும் இது எனக்கு கண்டினியூ ஆயிடும், இது எனக்கு நடக்கும், இது எனக்கு கன்ஃபார்மா அப்படின்ற எண்ணத்திலேயே நம்மளோட வாழ்க்கை வந்து மூவ் அவுட்லேயே ஆகுது. அப்ப இது எப்படி மூவ் அவுட் ஆகுது, எப்படி நம்ம இதை ஏத்து நம்ம பண்றோம் அப்படின்னா, இந்த சிறிய எண்ணம்ன்றது உனக்கு மட்டும்தான். உன் அறிவுக்கு இப்ப என்ன புரிஞ்சுதோ என்ன தெரிஞ்சதோ, நாலு பேர் என்ன பண்றாங்க என்ன செய்றாங்க உலகில் என்ன, அதை வச்சுதான் சிந்தனை ஓடும். அதை நோக்கி மட்டும்தான் அவங்க இன்னும் ஓட ஆரம்பிக்குது. ஆனா இந்த முதல் முதல்ல இந்த இயற்கை இந்த தோற்றமே சொல்றேன், இது வரைக்கும் இந்த மொத்த இதுவுமே இந்த கிரியேட் ஆனது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எத்தனை கோடி யுகமா இந்த நிகழ்வு நடக்குதுன்னு தெரியல. அந்த நிகழ்வு ஆரம்பிச்சதுல இருந்து இந்த நிகழ்வு இந்த எண்ணம் இருந்தது.
அது எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப எப்படி நம்ம சுகமா இருக்கணும் இந்த எண்ணம்.
ஹாப்பியா இருக்கணும்.
ஆமா, இது வந்து இப்ப மனிதனா இருக்கிறதுனால நம்ம இதை பேசுறோம். இது வந்து ஒரு எல்லாத்துக்கும் இது உண்டு. அது ஒரு ஜட பொருளா இருக்கட்டும், நீங்க ஸ்டார்ஸா இருக்கட்டும், லைட்டா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், ஜீவராசியா இருக்கட்டும், எல்லாத்துக்குள்ளயும் இந்த எண்ணம் ஓடுது. எல்லாத்துக்கும் ஆசை இருக்குல்ல, அந்த ஆசை இருக்குதா இல்லையான்றதை நீங்க சும்மா பத்து வருஷம் பத்து ஒரு மனிதனா இருந்தா மனித ஒரு ஆசை.
கட்டாயமா.
நான் இப்ப இருக்கிறவங்க நாளைக்கு மாறிட்டாங்க. ஒரு சிம்பிள் தாட், ஒரு மரம் வச்சோம்னா ஒரு செடி வச்சு அழகா முளைச்சு அது ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப வலிமையானதா மாறுது. இப்ப அதான் இப்ப அது பேச தெரியலனாலும் அதோட அதோட நிகழ்வு வந்து இப்படிதான் இருக்கும். சிறிய விதையா இருக்கும், அது வந்து முளைச்சு அது வந்து அது பெரிய வலிமை, அதே விதையை அது இஷ்டத்துக்கு உற்பத்தி பண்ணும்.
உண்மைங்க.
பண்ணுதா? இப்ப அதுக்கு என்னன்னா அதோட ஆசை, நான் விதையா இருக்கிறேன், நான் இப்ப முளைச்சு மரமா என்ன அப்படியே நம்ம விதையாவே நான் வெளியே வரணும், அதோட மகிழ்ச்சி, அதுதான் அதுக்கு ஒரு சந்தோஷம். அதனால அதை அது வெளிப்படுத்துது. ஆனா அதோட மகிழ்ச்சி எடுத்து அது கிடையாதுன்றது அதுக்குள்ளார்ந்து இருக்கிற ஒரு விஷயத்துக்கு அந்த உணர்வு தெரியும். ஆனா ஆரம்பம் இந்த நிகழ்வு இருக்கிற வரைக்கும் இதுதான் அதால ப்ராசஸ் பண்ண முடியும்.
அதனாலதான் ஒரு மகிழ்ச்சிக்குள்ள போய் அது நிலைச்சு இருக்க மாட்டேங்குது.
ஆஹ் நிலைச்சு இருக்க மாட்டேங்குது. ஏன்னா நிலைச்சு இருக்கு, இப்ப இந்த மகிழ்ச்சி நிலைச்சு இருக்குதுன்றது தான் உண்மை. நிலைச்சு இல்லைன்னு மாறினே இருக்குது மகிழ்ச்சி.
அந்த உண்மையான மகிழ்ச்சிக்குள்ள எடுக்க முடியல.
ஒரே ஆமா, நீ ஒரே மகிழ்ச்சி அவங்களால இருக்க முடியாதுங்க. ஒரே மாதிரி இப்ப என்னைக்குமே நீங்க ஒரு இருபத்தெட்டு வயசுல நம்ம இருக்கணும்னா, என்னைக்கு இருபத்தெட்டு வயசுல இருந்தா என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண போறது வெறுப்பு வரும்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்றது தெரியாது. ஆமா,
ஏன்னா உன்னால இதே கணக்குல என்ன பண்ண போற? ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
உண்மைதானே?
உண்மை.
இப்ப இது உனக்கு ஏன் இது இருக்கணும்னு தோணணும் கூட, நீ இருபத்தெட்டு வயசு இருக்கணும், உன் கூட இருக்கிற வயசு ஆகணும். இந்த எண்ணம் இருக்கும் நம்ம கிட்ட.
உண்மைங்க.
எல்லாரும் இருபத்தெட்டு வயசு ஒத்துக்க மாட்டீங்க, இதுதான் உண்மை.
ஆமா,
ஏன்னா இப்ப இந்த எண்ணம் நம்மளோட டிராவல் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு சந்தோஷம், அந்த நாளுக்கு அந்த நேரத்தை அந்த சந்தோஷம் ஆசை. ஏன்னா நம்மளுக்கு தேவை மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி இறுதி மகிழ்ச்சி தான் நம்மளுக்கு தேவை. ஆனா நம்மளை பொறுத்தவரைக்கும் எது இறுதினா, நான் இருக்கிற வரைக்கும் வாழ்ற வரைக்கும் எனக்கு அது முடிவு வரைக்கும் இதுதான் இறுதி. அதனால இதுல எனக்கு மகிழ்ச்சி வேணும் அப்படின்ற எண்ணமாவே நம்ம இந்த வாழ்க்கையை இதுவும் நீ வாழ்ற வாழ்க்கை சரிதான், இல்ல இதை தாண்டி ஒரு சிந்தனைக்குள்ள போற அதுவும் சரிதான். ஏன்னா இந்த எண்ணமும் அதை நோக்கி தான் கொண்டு போகும். ரொம்ப ஒரு ஹையஸ்டான ஒரு அன்புன்ற ஒரு செயலை செய்து ஒரு மாற்றத்துக்குள்ள போய் அதுவும் அந்த எண்ணத்தை அவங்க கூட்டு போகும். ஆனா சந்தேகம் இல்லை. ஆனா இது உள்ளார்ந்து தெரியும் அது. அதனாலதான் நம்ம பாருங்க, இங்க யாரை வேணா கேளுங்களேன், இப்ப நிறைய பேர் நான் பாக்குறேன், இப்படிலாம் இருக்காதீங்க, இப்படி வாழுங்க, இப்படி சாப்பிடுங்க, இப்படி செய்யுங்க, இந்த மாதிரி உட்காருங்க, எல்லாம் அவங்க பாட்டு எனக்கு தெரியும், அவங்க பாட்டு கண்டுக்கவே மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க, பாட்டு போயிட்டே இருப்பாங்க.
எனக்கு தெரியுங்க.
எல்லாம் படிச்சவங்க தான், எல்லாம் ஒரே வார்த்தை தெரியும்னு மட்டும் சொல்லிட்டு போவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியுன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா அது அவங்களுக்கு தான் தெரியாதுன்றது அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
உண்மைங்கய்யா.
அவங்க இப்ப நான் சொல்ற வார்த்தையெல்லாம் அகேன்ஸ்டா பாக்கஸ்டா பேசிட்டு போவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க வந்து எனக்கு இது தெரியணும், எனக்கு இது புரிஞ்சுக்கணும், எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, எல்லாரும் எனக்கு கேட்கறாங்க. அப்ப சொல்லும் போது கேட்க மாட்டாங்க. இப்ப கேட்கறதுக்கு என்ன காரணம்? இப்போதான் வந்து அவங்க கூட தெரியுது எனக்கு இது மாதிரி ஆகுது. ஆனா இதுக்கு முன்னாடியே தெரியுமே உனக்கு.
ம் ம்.
ஏன்னா உங்க அம்மா அப்பாக்கு ஆயிருது, உன் தாத்தா பாட்டிக்கு ஆயிருது.
ஆமா,
சிம்பிளா சொல்றேன், உங்க அம்மா அப்பாக்கு ஆயிருது, உன் தாத்தா பாட்டி ஆயிருது.
கண்ணெதிர்க்க பார்த்தே நம்ம உணரல.
இப்படி ஞாபகம்லாம் நீ நினைக்கிறது தப்பே இல்லை. அப்ப நீ என்ன நினைக்கிற? நீ என்ன ஆசைப்பட்டியோ அதுவே இங்க நடக்காது. ஆனா உன் ஆசை, உனக்கு எது மிக சந்தோஷமோ அது நடக்கிறதுக்கான சூழல் போறீங்க. நான் சொல்றேன், உள்ளார்ந்து அதுக்கு தெரியும் எது மகிழ்ச்சி, எது ஆனந்தம், அதை நோக்கி தான் நம்ம பயணம் போகுதுன்ற எண்ணம் உள்ள இருக்கிறதுனால நம்ம இப்ப நார்மலா ஒரு சுறுசுறுப்பு சொல்ல ஏத்துக்காது.
ம்.
அட எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நான் பார்த்து நல்லா பேசாத அப்படியே போயிடும். அதே வாயி அந்த இறுதி கிட்ட போகணும் அதை சொல்லாது.
ஏன்னா அதோட ஆசை வந்து இது வரைக்கும் மட்டும்தான் இருந்தது. இது வரைக்கும் இருக்கும்போது அதை மாற முடியும், என்னால முடியலையே, என்னால நடக்க முடியல, என்னால கண்ணில் பார்க்க முடியல, ஒரு சில விஷயங்கள் அந்த அந்த இலக்கு இலக்கு அது என்ன பண்ணும், எனக்கு அப்ப ஏதோ ஒண்ணு ஆகுது, எனக்கு ஏதோ ஒண்ணு ஆகுது, அந்த எண்ணம் வராது. ஆனா அப்ப அதுக்கு ஒன்றும் ஆகல, அது திருப்பி மாற்றத்துக்குள்ளதான் போக போகுது. ஆனா அது உள்ளார்ந்து அதுக்கு தெரியும். அதனாலதான் இந்த நார்மலா இந்த உடம்பு சுறுசுறுப்பு அந்த எண்ணங்கள் இருக்கிற நல்ல ஒரு வலிமை இருக்கிற வரைக்கும் அதை கண்டுக்கூடாம பண்ணிச்சு அது. அப்ப அது இறுதி கிட்ட போகும்போது இந்த இந்த இத்தனை வாழ் இத்தனை ஒரு வருஷம் வாழ்ந்தாரு இல்லையா, இது இல்லாம போதேன்ற எண்ணத்துல அது வெளிப்பா ஃபீல் பண்ணுது.
ம்.
மத்தபடி வேற ஒண்ணுமே கிடையாது.
உண்ம, உண்ம.
அதோட வெளிப்பாடு தான் அது. இப்ப இத்தனை நாள் நான் இந்த மாதிரி இருக்க முடியலையே, உன்னால இருக்க முடியாது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஒரு நாளும் எழுதண்டா வந்துக்கிறேன், ஒரு ஒரு நாளும் நீ ஒரு விஷயத்த கடந்து கடந்து போற, நீ கடந்து போகும்போது உன் நிலைமையும் உன் நினைவு எல்லாமே கடந்து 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 தான் போகுது. நல்லா தெரியும். ஏன்னா நீ குழந்தையா இருக்கிற, அப்படியே முதிர்ச்சியா வளர்ற, அப்படியே எல்லாம் ஆகுது. ஒரு ஒரு நாளும் உடல் வளர்ச்சி ஆகுது, எல்லாமே ஆகுது இல்ல. நீ பார்த்தல, நீ என்னன்னா இருபத்தெட்டு முப்பது வயசு அக்செப்ட் பண்ணின, முப்பது வயசு கிட்ட போறதுக்கு அப்புறம் நீ அக்செப்ட் பண்ணின. நீ அக்செப்ட் இப்பயே பண்ணிடக்கூடாது.
ஆமா.
நீ சொல்ல புரியுதா? நீ அந்த ஒரு சிறிய வயது வரும்போது நீ அக்செப்ட் பண்ணல அப்படின்னா அது நிற்கும், ஸ்டேபிள் ஆகும். நான் இதை ஏன் நான் சொல்லிடுறேன்னா, இதுவும் இருக்குதானே அதுல இருக்கு.
உண்மைங்க.
ஏன்னா நீங்க எப்படி நினைச்சாலும் அந்த மாதிரியான உன்னோட உடல் அமைப்பையோ உன் எண்ணத்தை வச்சு எல்லாத்தையும் மாத்திர முடியும் உன்னால, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அப்படி யாருமே இங்க சொல்லியும் தரல, வீடு சொல்லி உட்கார்ந்து கேட்க மாட்டீங்க,
எனக்கு தெரியும்ன்றுவோம்.
எனக்கு தெரியும்ட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த இருபத்தி எட்டு முப்பது வயசுல அப்படியே உள்ள சுறுசுறுப்பு அப்படியே போறது ஜாலி, உன்னை அதை மறைச்சு அப்படியே ஜாலியா சுத்த வச்சுன்னு இருக்கும். ஆனா அப்பயே மட்டும் ஒரு பத்து வயசுலயே கூட இந்த கொஸ்டின் உன்னால எழுப்ப முடியும்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த நிகழ்வு கூட நடக்கும். அதுல உன் வயசு அதீதமாகாம அது குறையுது, அந்த வயசோட ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் நீ முதிர்ச்சிக்குள்ள போகாம அப்படியே நிற்க முடியும் ஸ்டேபிளா. அந்த அளவுக்கு உன்னோட எண்ணங்களும் உன் எந்த அளவுக்கு உன் சிந்தனை இந்த இதே நிக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி இது ஸ்டாப் ஆகும். இதெல்லாம் சந்தேகமே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
கட்டாயங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் பீப்புள், அதை நீங்க யார் லைவ்ல யாரும் நீங்க பார்த்தது கிடையாது.
ஆமா.
இதுக்கு மேல ஹையஸ்டான பீப்புள் வந்து இருக்கிறாங்க இங்க. அவங்க இதே ஏஜ்ல இருப்பாங்க, அந்த ஏஜ் இப்படியும் போகாது அப்படியும் போகாது. இது எல்லாமே சாத்தியம்னா ரொம்ப சிம்பிளா சாத்தியம். இதெல்லாம் சாத்தியம் தானா நீங்க யோசிக்க.
பெரிய மெனக்கெட வேணாம். ரொம்ப சிம்பிள்.
ஆமா, பெரிய இது உண்மையிலே சாத்தியம் இதெல்லாம். ஏன்னா இங்க என்னென்ன கூட நடக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா கிடையாது. ஏன்னா இது ஏன்னா இது மொத்தமே சேர்ந்து ஒரு மூவி தான், ஒரு படம். இப்ப நம்ம ஒரு படத்தை எந்தெந்த ஆங்கிள் எடுத்துருக்காங்க பாத்துருக்கீங்களா? சும்மா ஒரு மூவி நீங்க என்னென்ன எடுத்துருக்கீங்க பாரு.
ஆமா.
இப்ப நீங்க எடுக்கிறது ஒரு மூவி, மூவினா அது ஒரு படம், சரிங்களா?
ம்.
ஒரு படம், அது ஒரு கதை, சரிங்களா? இப்போ அது கிரியேட்டர், அது ஒரு கிரியேஷனர். இப்ப அது உருவாகுது.
ம்.
இப்ப அது உருவாகும் போது அந்த ஒரு ஒரு கேரக்டர் வச்சு ஒரு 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 கதை காலத்தை வச்சு ஒரு ஒரு படத்தை கிரியேட் பண்ணும். இப்ப ரீசனா சொன்னா அது ஒரு மனிதனான ஆமா, அது ஒரு அண்டமான ஆமா, அது ஒரு உலகமான ஆமா.
உண்மைங்க.
ஒரு படம், ஒரு ரெண்டரை ஒரு படம், ஒரு உலகமான ஆமா, அது ஒரு உலகம்.
கட்டாயம்.
அது ஒரு அண்டம்னா ஒரு அண்டம், அது ஒரு மனிதன்னா அது ஒரு மனிதன் தான். சந்தேகம் இல்லை. அது எந்தெந்த விதமா எடுத்துக்கிறீங்க? ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு வேரியேஷன் இருக்கும். அந்த வேரியேஷனை இந்த பக்கமா போற மாதிரி எடுப்பேன், இப்படி ரிவர்ஸ் வர மாதிரி எடுக்க முடியுமா? எடுத்துருக்கீங்களா?
ஆமா.
எப்படி இந்த மூவி நீ எடுத்த?
ஒரே சேனல் எடுக்க வேண்டியதானே, மாத்தி மாத்தி எடுக்கிறேன், எந்தெந்த ஆங்கிலும் எடுக்கிறேன், எல்லா விதமாவும் எடுப்பேன் படத்தை. எப்படி எடுக்க முடியும் சொன்னால? அப்ப அந்த இது சாத்தியம்னா இயற்கைக்கு இதெல்லாம் ஈஸியான சாத்தியம்.
உண்மை.
ஏன்னா நீ வெறும் கருவியை வச்சு, நீ நினைக்கிற நான் வெறும் கருவியை வச்சு, நான் வெறும் கற்பனையை வச்சு நான் எடுத்தேன், அதுவும் கற்பனை தான், இதுவும் கற்பனை தான். அந்த கற்பனையை பார்த்து நான் ரியாக்ட் ஆகிறேன், நான் மகிழ்ச்சி ஆகிறேன், எனக்குள்ள எல்லா மாற்றமும் வரத்துக்கான சூழல் ஏற்படுது. அதே தான் எதிரியாக நடக்கும். இந்த மாதிரி நிகழ்வு நமக்குள்ள ஏற்படும் ஏற்படும். இப்ப நீங்க எல்லாருக்குள்ளேயும் இது எது ஆரம்பத்துல எப்படி தோன்றுச்சோ, எந்த அளவுக்கு இது எண்ணத்துல வெளிப்பட்டதோ அந்த எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கும் படிப்புமா. அது நீங்க எந்த வித சந்தேகப்படுத்தல. அந்த ஒரு எண்ணம் உள்ள இருக்கிறதுனாலேயே உனக்குள்ள அந்த எது சொன்னாலும் கேட்காத, என்கிட்ட எல்லாம் தெரியுன்ற எண்ணம் ஈஸியா வரும். அது ஒரு சிலருக்கு மட்டும் தான் ஆமா எனக்கு தெரிஞ்சுங்க, முக்காவாசி பேருக்கு தெரியுன்ற எண்ணம் வரும்.
டிஃபால்ட்டாவே இருக்கு.
ஏன்னா டிஃபால்ட் இதுதான் ஃபால்ட், எல்லாரோட ஃபால்ட்டுமே இதுதான். இது எல்லாருக்குள்ளயுமே இருக்குது. விளையாட இருக்குது, விளையாடும் போது இது விளையாடும் போது என்னன்னா நான் நல்லா செம்மையா இருக்கிறேன், விளையாட இங்க வந்து என்ன செம்ம அது இதுன்னு சொல்லி அந்த எண்ணம்
வாழ்க்கையே டிஃபால்ட்டா இருக்கு. ம் கேம்ல என்ஜாய் பண்ணிட்டு போறோம்.
ஆஹ் என்ஜாய் பண்ணிட்டு போனது. இது எல்லாருக்கும் இந்த என்ஜாய்மெண்ட்ன்றது. ஆனா இது உள்ளார்ந்து இருக்குது. என்ஜாய் பண்ணாலும் நீ போதான் முடியும், நீ என்ஜாய் பண்ணாம இதை நீ புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீ போதான் போற, அது மாற்றத்தை நோக்கி போற. அந்த மாற்றத்தை உன்னால சொல்ல முடியும், நீ உணர முடியும், என்ன ஆக போதும் அந்த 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 எண்ணத்துக்கு உன்னால போயிட முடியும்.
ம்
இல்லை உன்னால போக முடியாது.
கட்டாயம்.
ஏன்னா இந்த விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சுன்னா இந்த விளையாட்டுக்குள்ள தக்க வச்சிருந்தேன். விளையாட்டுக்குள்ள தக்க வைக்கும் போது மட்டும் தான் இறுதி கிட்ட போகும்போது பயம், வலி, இது என்ன இப்படி என்ன இப்படி ஆகுமே, அப்பதான் அந்த எண்ணங்கள் அதுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் இது எப்படி போனாலும் இது முடிவு நோக்கி தான் போவோம், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அந்த எண்ணம் உள்ளார்ந்து இருக்கிறதுனால தான் இங்க யாருமே யார் பேச்சும் கேட்க மாட்டோம். கேட்டா எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருப்போம். தெரியும்னா என்ன அர்த்தம்னு கூட தெரியல. தெரியும் அப்படின்னா நீ மாத்திக்கணும், மாற்றத்துக்குள்ள போகணும், புதியதான எண்ணங்கள் புதிதான சிந்தனைகள் உனக்குள்ள புறப்படுதா நீ யோசிக்கணும், அதுதான் தெரியுது. நீ தெரியும் சொல்லிட்டு பழக்கமா சேர சேர சேர்றதுக்கு தெரியுது கிடையாது, தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்னு அர்த்தம்.
இது தெரியும்னா என்ன அர்த்தம்? நம்ம நல்லா சொன்னேன், இப்ப ஒரு மாமிசம் சாப்பிட்றோம், நம்ம சாப்பிடக்கூடாதுப்பா, சாப்பிட்டா அது வலிக்கும், அதுக்கு ஒரு குழந்தை குட்டிக்குது, அதுக்கு எவ்வளவு துன்பமா இருக்கும், நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு வேற கெடுது, தெரியுங்க எங்களுக்கு, நம்ம சாப்பிடுவோம். தெரியும் என்ன அர்த்தம்? தெரியும் அது செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். நீ தெரியும்னு சொல்லி அதை செய்யற உனக்கு தெரியலன்னு அர்த்தம். தெரியறதுக்கும் தெரியாதுங்க.
அத ஒத்துக்கவும் தெரியல.
ஏன்னா இப்போ ஒரு விஷயத்த இப்போ ஜாப் செய்ய சொல்றேன், ஒரு விஷயத்த தெரியுமானா இப்ப செஞ்சு முடிச்சு காட்டணும். சரின்னு சொல்லிட்டு அங்க போய் வரைக்கும் வரைக்கும் பார்த்துட்டு கம்முன்னு வந்த அர்த்தம் இல்லைன்னு.
தெரியல.
இது இந்த இந்த உணவு சாப்பிட்றதுக்கும் சரி, இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு செயலுக்குள்ள ஆழ்ந்து வந்து செஞ்சு அது சிந்தனையை கேட்கறதுக்கும் சரி, நான் சொன்ன அடிப்பணிங்க, அடிப்பணிகள் ஒன்றே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு சொன்னேன். இதையும் தெரியும்னு சொல்லுவான், ஆனா செய்ய மாட்டான். செஞ்சாதானே அதுல இருந்து அனுபவம் வந்தாதானே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், ஆமா காலைல ஒரு நல்லதுதான் தெரியும், தெரியும் கூடாது, தெரியும்னா அது செய்யணும். செஞ்சு அதாவது அனுபவத்தை எடுத்து அதை ருசிச்சாதான் உங்களுக்கு தெரிஞ்சதா அர்த்தம். நீ அதை எதுவுமே சேம தெரியும் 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 கடந்து போற, கடைசியில இதே வாய் தெரியலன்னு வார்த்தை சொன்னோம்.
ஒண்ணு
ஏன்னா அன்னைக்கு உள்ளுக்குள்ள எந்த பொருளுக்குள்ளேயும் தெரியும்னு சொல்ற அளவுக்கு எந்த இதுவுமே இருக்காது, எல்லாமே அப்படியே டவுன் ஆகிடும். ஏன்னா அது கேம் கேம் வச்சு விளையாடுறது ஒண்ணு, விளையாட வச்சு விளையாட தோல்வி கிட்ட போகும்போது சொன்னா அப்பதான் தெரியலன்ற வார்த்தையை அது எக்ஸ்பிளைன் பண்ணும்.
வேற வழி இல்லாம.
ஏன்னா நீ கேம்ல இருக்கிறன்னு அப்பதான் புரிய வைக்கும் அது. ஆனா நீ உண்மையிலேயே பார்த்தோன்னா உனக்கு அப்பயே நீ தெரியும்னு சொல்லலாம். ஏன்னா நீ விளையாண்ட இந்த விளையாண்ட இந்த இந்த வாழ்க்கை இருக்குல்ல, அது சுத்தமா இப்போ என்ன ஆகும்னா பழைய நினைவு அது அப்ப மறக்க வச்சு புதியதான சிந்தனை மட்டும் வச்சுக்கணும்.
ம்.
இந்த புதியதான இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை மட்டுமே மெயின்ல ஸ்டோரேஜ் இருக்கும். அப்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோம் அது. ஆனா ஆரம்பத்துல அது ஃபீல் பண்ணவே பண்ணாது. ஏன்னா ஆரம்பத்துல பழைய படிப்பு அதுக்கிட்ட அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கும், எல்லாம் எங்களுக்கு தெரியும், இதுல இருந்து தாராளமா போகும். அது காரணம் கூட இதுதான். நான் சொல்றேன், அவனுக்கு அவனே அகேன்ஸ்டா நிக்கிற மாதிரி இந்த சூழ்நிலை ஏற்படுத்தி விடுவோம். அவனுக்கு தெரியுமானா தெரியும், அவனுக்கு தெரியாதுன்னா தெரியாது. ஆரம்பத்துல அவனுக்கு தெரியும், குழந்தையா இருக்கும்போது அதுக்கு தெரியும், கொஞ்சம் முதிர்ச்சியில தெரியும், நல்லா சுறுசுறுப்பு இருக்கும் உள்ளுக்குள்ள. ஏன்னா அதுக்கு அந்த எதுவுமே தெரியாதுன்றது தெரியுன்றதுக்கு அர்த்தம் என்னன்னா அளவுக்கு மீறி ஆற்றல், அதுக்கு பிறகு தெரியும் அர்த்தம்.
அளவுக்கு மீறின
அளவுக்கு மீறி ஆற்றல் அந்த வயசுல இருக்கும். மேக்சிமம் அந்த முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த உடம்பு சுறுசுறுப்பு வீரம் சூப்பரா இருக்கும், புரியுதுங்களா? அதே அதை குறைஞ்சவன் பார்த்தா அவன் அதே வயசு தெரியணுமா, ஆமாங்க கஷ்டம் தாங்க ரொம்ப அப்படின்னு சொல்லுவான். கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா செம்மையா இருக்கு எல்லாம் இருக்கிறவங்ககிட்ட தெரியுன்ற ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா இயல்பாவே அந்த சுறுசுறுப்புன்றது புரியுதா சொல்றது, அதுதான் தெரியும்னு அர்த்தம்.
அந்த ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்.
அந்த வேகம், அந்த பாஸ்ட், அந்த ஆற்றல் தான் அதுக்கு தெரியும்னு அர்த்தம். அது எப்போ அந்த ஆற்றல் குறையுதோ அப்ப என்ன ஆகும்னா இந்த இடத்தோட தன்மை மட்டும் தான் அதுக்கு புரிய வரும். அப்ப அது தெரியலன்ற வார்த்தை அப்பதான் அது வெளிப்படுத்த ஆரம்பிக்கும்.
ஆனா அந்த ஆற்றல் இருக்கும்போதே எல்லாத்தையும் இது பண்ணி.
ஆமா, அது ஆனா ஆற்றல் இருக்கும்போது அதுக்கு தெரியும், உண்மையா தான். அது ஆற்றல் குறைய குறைய தெரியலன்ற கமெண்ட் அது அப்பதான் கொடுக்கும். ஏன்னா அந்த ஆற்றல் குறையும் போது இதுக்கு இத்தனை நாள் நீங்க வாழ்ந்தல இந்த ஆசை மட்டும் தான் அதுக்கு தெரியும். ஆற்றல் குறையும் போது ஏற்படுற ஒரே ஒரு வேரியேஷன் என்னன்னா, இன்னும் இத்தனை நாள் நான் வாழ்ந்தேன் இல்லையா, இன்னைக்கு இந்த மாதிரி இருக்க முடியலையான்ற எண்ணம் வெளிப்படுத்துக்கிட்டு பழைய படம் மறந்து போய் புதுசான ஒரு விஷயம் மட்டும் அதுக்கு வெளியே தோன்றும். தோன்ற போது அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சு அப்பதான் ஃபீல் பண்றது, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறாங்க, அப்பதான் அதை பத்தி அது எக்ஸ்பிளைனுக்குள்ள வரும். அப்பதான் சுறுசுறுப்பு குறையும் போது மட்டும்தான் அது திருப்பி திருப்பி சுறுசுறுப்பு தான் தேடுது.
ம்.
இது
அந்த தீர்வு தெரியல.
தீர்வு தீர்வு சுறுசுறுப்பு தான். சுறுசுறுப்பு அந்த ஆற்றல் தான் தீர்வு. மகிழ்ச்சினா என்ன? சும்மா எல்லாத்தையும் நீ செய்யணும், அதான் உங்க மகிழ்ச்சி.
ஆமா,
அந்த மகிழ்ச்சி தான் திருப்பி தேடுது. அது அதுதான் அந்த உலகில் அது செஞ்ச வேலை. அந்த ஒரு முப்பது வயசு வரைக்கும், இருபத்தி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் சும்மா கல கல ஓடி அந்த ஓட்டம் குறையும் போது மட்டும் தான் உள்ள இருந்து அப்படியே அந்த இத்தனை நாள் இது ஏன்னா பழச மறந்துடும். பக்கத்துல என்ன சொல்றேன், சின்னதுல அந்த சுறுசுறுப்பு இருக்கிற வரைக்கும் பழைய நினைவு இருக்கும். அது தெரியும், இந்த தெரியும்னா எது நடந்தாலும் இங்க சரியா நடக்கும்னு தெரியும், எதுக்குமே ஆகாதுன்னு தெரியும்.
எதுவும் ஆகாதுன்னு தெரியும்.
ஏன்னா நீ தெரியும் எதுவுமே ஆனதில்லை உனக்கு, உனக்கு எதுவுமே ஆனதே கிடையாது. நீ திரும்பி திரும்பி இந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு ஒரு புது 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 மாற்றமா வந்துருக்கிற, உண்மைதானே?
ஆமாங்க.
ஒரு ஒரு யுகத்துக்கு ஒரு யுகம் புதுசு புதுசா புதுசு புதுசா தோணும். அப்படியே அப்படியே அப்டேட் தான்.
ஏன்னா நீங்க அப்டேட்டான்னு கன்ஃபார்மா நீங்க ஆமான்னு நீங்க எப்படி அதை கேஸ் பண்ணா, நீங்க வாழ்ற வாழ்க்கையில என்னென்ன மாதிரி இந்த உலகில என்னென்ன மாற்றம் ஆகுது எல்லாமே அப்டேட்ல என்ன போகுது,
ஆமா, ஒரு சின்ன போன் கூட எடுத்துட்டு எத்தனை அப்டேஷன் இருக்கு.
எல்லாமே இப்ப அப்டேஷன் என்ன ஆகுது, ஹை லெவல் ஹை லெவல் எப்படி தான் போகுது. அப்போ நீங்க மட்டும் குறையா போவீங்க.
ஆமா. இல்ல.
அப்புறம் எல்லாமே அப்டேஷன் தான் போக முடியும். அந்த அப்டேட்ன்றது முடிக்கிறதுக்கான ஒரு வழி. ஏன்னா ஆரம்பிச்சாச்சு, இது ஒண்ணுமே ஆரம்பிச்சா முடிவு வரணும். அந்த முடிவுன்றது சுகமா இருக்கும், சுதந்திரமா இருக்கும். அப்போ ஆரம்பிக்கும் போது எதை நோக்கி ஆரம்பிச்ச, நான் இன்பமா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு ஆரம்பிச்ச ஒரு நிகழ்வு தான், உண்மைதானே? அந்த சந்தோஷம்ன்றது உலகில் சார்ந்த சந்தோஷமாவே நீ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டது இத்தனை யுகத்துல அப்பா இது இல்ல, இன்னும் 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 அது உண்மை, அந்த உண்மையான அந்த அன்பும் உண்மையான அந்த மகிழ்ச்சியும் ஒண்ணும் கலந்து உள்ள இருந்தது.
உண்மைங்க.
அது இன்னும் அப்டேட் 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 அப்டேட்ல போயினே இருக்குது. இப்ப அந்த அப்டேட் முடிவு நோக்கி தான் போகும். அது யாருக்காயினும் எதுவாயினும் எல்லாருக்கும் ஆயினும் இதுதான் நடக்கும். வேற எதுவுமே இங்க மாறி நடக்க வாய்ப்பு இல்லை. ஆனா நம்ம இந்த உலகில் வாழ்க்கையில நம்ம ஆழ்ந்து வாழும் போது ஒரு காலகட்டத்துல அதை மறந்துடுவோம். மறந்த உடனே அப்பதான் இல்ல இல்ல நீ தெரிஞ்சுக்கணும், நீ புரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் அதுக்கு தோண ஆரம்பிக்கும். இங்க நம்ம வந்து ஒரு மனிதனாவோ அப்படிலாம் பார்க்கக்கூடாது, ஒரு ஆற்றலாக பாருங்க. அந்த ஆற்றல்ல உனக்குள்ள ஏற்படுற அந்த சத்துல நீ என்னென்ன பேசுற என்னென்ன செய்யறன்னு மட்டும் சிந்திச்சு பாருங்க. உன் சத்து குறையும் போது மட்டும்தான் உன்னால இந்த மாதிரி ஆமாப்பா எனக்கு தெரியணும்பா அவங்களோட அமைதி ஏற்படும், கேட்கணுன்ற எண்ணம் தோணும், தெரியலன்ற ஒரு வார்த்தையை உன்னால அன்னைக்கு தான் பேச முடியும். அப்ப சத்து குறையும் போது அப்பதான் உன்னால இன்னும் அந்த மாற்றத்தை நோக்கி போகணுன்ற எண்ணமே உனக்கு தோணும். சத்து இருந்துச்சுன்னா அது தோணவே தோணாது. அப்ப சத்துன்றதுதான் நம்மளோட எல்லாரோட மூல சாரமே. அப்ப சத்துன்றது இது ஏற்கிற வரையும் சத்து இருக்குதான் செய்யும், சத்து இல்லாம போகவே போகாது. அப்ப அந்த சத்து அப்படின்றது மட்டும்தான் எங்க மூலம். அந்த சத்துக்கு பேரு அன்பு, வேற ஒண்ணுமே இல்லை. சத்துன்னா அதுக்கு பேர் அன்புன்னு, அரவணைப்புன்னு அர்த்தம். உண்மைதானே? இப்ப அந்த அரவணைப்புன்றது பேரு அன்பு.
உண்மைங்க.
அப்ப அன்புன்னா நீங்க சொன்ன சுதந்திரம், சுகம், இன்பம் எல்லாம் அதுக்குள்ள அடக்கமா இருக்கு. அதை நோக்கி தான் நம்ம எல்லாரோட பயணமும் அதை நோக்கி தான் போகுது. அங்க யாரோட பயணமும் போய் நான் போய் லாஸ்ட்ல முட்டின்னு இது பண்ணோம் நான் அப்படி அப்படிலாம் போய் எல்லாரோட பயணமும் அது எப்படி கெட்டவன் நல்லவன் நீங்க எதை சொன்னாலும் சரி, எல்லாரோட பயணமும் இறுதியில இன்பத்தை நோக்கி தான் போயிருக்கு. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இது நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த சொல்லுதான் முழுக்க முழுக்க பாசிட்டிவான ஒரு சொல்லு. இதுதான் இங்க நடக்கணும்ன்ற ஆசை இங்க எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறதுக்கான ஒரு சொல்லுதான் இந்த வார்த்தை.
முழுமையான பாசிட்டிவிட்டி.
இதுதான் அதோட தன்மை. இதை வந்து இது இப்படி அது அப்படின்னு சொல்றதுக்குல ஒண்ணும் கிடையாது. மீறி சொல்றோம் அப்படின்னா சும்மா இந்த விளையாட்டுல ஒரு வேரியேஷன் மோசம் தான் இந்த வார்த்தைக்கு வரும். இது இப்படி இருந்தா அப்படி மாறிடும், அப்படி பண்ணுங்க பண்ணுங்க. ஆனா உண்மைன்னா இது இப்படிதான், அதை நீ சந்தேகமே படுத்தாது. அந்த ஒரு காரணத்தினாலேயே இங்க எல்லாருக்கும் தெரியும். நான் நிறைய பேர் இப்ப நான் போற பாக்குறேன், ஜாலியா போறான் ஜாலியா வரான், உருப்பட்ட உடம்பு உருப்பட்ட தொப்பை ரொம்ப பெருசாகிறான். அவனை பார்க்கும்போது எனக்கு பயமாகுது, பதட்டமாகுது. ஏன்னா இப்போ உண்மை என்னன்னு எனக்கு தெரியும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா இவனோட இவனோ இவனா அவனா நான் மாறி பார்க்கும்போது இவன் கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணுவானே, அந்த எண்ணம் வரும்போது உள்ள கொஞ்சம் ஒரு சின்ன வலி போகும் எனக்கு. இப்படியே சுத்துறான், சொன்னாலும் கேட்க மாட்டான், நல்லா ஜாலியா போறேன்றான், வரன்றான், நக்கலா பேசுறானுங்க, அப்படியே போறானுங்க, கண்டுக்கவே மாட்டானுங்க. திடீர்னு பார்த்தா எனக்கு கை கால் ஊந்துச்சு, எனக்கு அதாயிடுச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, எனக்கு சென்ட் வச்சுட்டேன், அது இருந்து. ஆனா எதுவுமே கேட்க மாட்டான். அப்ப அந்த இடத்துல அந்த அந்த ஒரு ஒரு கஷ்டமான சூழலை போய் ஃபீல் பண்ணுவான். அந்த ஃபீல் என்னால உணர முடியுமா? ஐயோ என்ன என்ன சிரமப்பட போறான்னு தெரியல, அதனால ஃபீல் ஆகும். இது உண்மையான அவனுக்கான ஃபீல். இப்ப அவனோட உடம்பா நான் இருக்கிறேன், ஏன்னா நான் எல்லாமா நான் இருக்கிறேன், என்னால உணர முடியுது. அவனுக்கான உடம்பா நான் ஃபீல் பண்ணும்போது அந்த ஃபீல் வந்துதான், வேற வழி இல்லை.
கட்டாயம்.
சரி, அதனால எனக்கு ஃபீல் ஆகுது. யாரும் கேட்க மாட்டீங்க, பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்க என்னதான் நீங்க வாக்கிங் போய் ஜாக்கிங் போய் அந்த உடம்பு குறையணும்னு ஆசைப்பட்டாலும் நீ சாப்பிட்ற உணவுப் பொருளை எந்த அளவுக்கு ஃபுட்டை மாத்தணும், எந்த அளவுக்கு நம்ம ஃபைபர் பொருளா சாப்பிடணும், ஆயில் பொருளை சாப்பிடக்கூடாது, மேக்சிமம் மாமிசம். மாமிசம்ன்றது விஷயம் எல்லாமே உணவு தான், சந்தேகம் வேண்டாம். ஒரு கட்டத்தை மேல இந்த உணவை செரிக்கிற தன்மை இந்த உடல் கிடையாது. அப்ப நீங்க அதை ஸ்டாப் பண்ணாதான் இந்த உடல் கொஞ்சம் ஆரோக்கியத்துக்குள்ள போகும். நீ உன் குடும்பத்தோட இன்னும் கொஞ்ச நாள் நீ வாழணும்னு ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கை வாழ. இது எதுக்கோசம்னா நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்ட, நீ இப்பயும் சந்தோஷமா இரு, எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்ப, சந்தேகம் இல்லை.
உண்மை.
நீ இப்போ சந்தோஷமா இருக்கணுன்ற எண்ணம் மட்டும் வருது, எப்பவுமே சந்தோஷமா இருக்கணுன்ற எண்ணத்தை நீ இழந்து போன மாதிரி உன்னோட ஃபீலிங், உன்னோட எண்ணங்கள் வெளிப்படுது. ஏன்னா நீ லாஸ்ட்ல இறுதியில போகும்போது அந்த ஃபீல்குள்ள வர வர ஏன் வர உன்னோட உன்னோட ஆழ்ந்து இருக்கிற நினைவே நீ மறந்து போய் இந்த இந்த நார்மலான இருக்கிற இந்த லைஃப் உள்ள விளையாட்டுக்குள்ள மாட்டினதுனால உனக்கு அது தெரியல. ஏன்னா நான் எல்லாருக்கும் நான் ஏன் சொன்னா, இங்க எல்லாருக்குள்ளேயும் மகிழ்ச்சி வேணும், எல்லாரும் ஆனந்தமா இருக்கணும், எல்லாருக்குள்ளேயும் ஆசை இருக்குது. அந்த ஆசை எனக்குள்ள ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால ஒரு ஒருத்தர் அந்த துன்பப்படும் போது அவங்கள வலி எல்லாரும் யாரை பார்த்தா உடல் மொத்தம் பார்ப்பேன், தொப்பை இருக்குதா, காலில் பித்த வெடிப்பு இருக்குதா, அவங்க ஏதோ என்னென்னலாம் அவங்களோட குறைகள் இருக்குது அதை பார்ப்பேன். அந்த குறைகளை பார்த்தா அந்த அவங்களோட அவங்கள நான் மாறும் போது அந்த குறையை என்னால ஃபீல் பண்ண முடியும். ஒரு அளவு குறைவா இருந்தா, ஒரு குள்ளமா இருந்தா, ரொம்ப உருவம் பெருசா இருந்தா, இந்த நோய் வந்து இருந்தா, அவன் பார்க்கும்போது இப்ப நீ கூட வரும்போது தான் நீ நாய்க்கு உணவு வச்சுட்டு வரோம், ஒரு ஆக்சிடென்ட், அதான் வண்டி ஏத்திட்டாங்க, ஆள் ஆள் ஒரு மனிதர் ஏத்திட்டாங்க, ஏத்தி மேக்சிமம் ஒரு இறக்குற மாதிரி தான் அவ்வளோ இதாயிடுச்சு.
ம்.
இப்போ அந்த பார்க்கும்போது இப்போ அவரோட நினைவு அற்று போயிடுச்சு. அந்த ஒரு செகண்டோட அவர் நினைவு, இப்போ அவரோட சொந்தம் பந்தம் குழந்தைங்க எல்லாருக்குள்ளேயும் எப்படி ஒரு ஃபீலா இருக்கும். அவ்வளவுதான். இதோட அது ஒரு எத்தனை நாளைக்குன்னு தெரியாது, அந்த வலி போயின்னு இருக்கும். ஆனா அந்த மாதிரியான ஒரு இடமா இருக்குது. இப்ப இது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் நமக்கு. இது இருக்கணும் இருக்கணும்னு நினைக்கும் போது இதெல்லாம் இருக்கும். ஏன்னா இருக்கணும்ன்ற எண்ணம் ஆமா போட மாட்டோம்ல.
இந்த ஒரு செயலை பார்த்து கூட நம்ம உணர முடியும், கடந்துதான் போயிடுறோமே.
இப்ப நம்ம ஐயோ நான் பாக்குறேன் எவ்வளவு கூட்டம் அப்போ, இப்ப இன்னைக்கு காலைல நடந்த நிகழ்வு அவ்வளவு கூட்டம் அங்க. நான் போய் பார்த்தா அந்த மாதிரி. இப்ப நான் அதை பார்க்கும்போது இதே இடத்துல ஒரு நாயா இருந்தாலோ ஒரு மாடியா இருந்தாலும் இந்த ரியாக்ஷன் இல்லைங்க. ஒரு மனிதனா இருக்கும்போது இவ்வளோ ரியாக்ஷன் எல்லாரும் நம்ம காட்டுறோம். இதே ரியாக்ஷன் எல்லாத்துக்கும் காட்டணும்னு ஆசைப்படுங்க, வேலை முடிஞ்சிடும். அப்போ பதட்டம் வரும், ஒரு பயம் வரும், ஸ்லோவா போகணும்னு எண்ணம் தோணும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல புத்தி தோணும், சர்ஜுன்னு போகணும். ஏன்னா நீ போறது பெரிய வண்டி, பெரிய பெரிய வாகனம், அவ்வளவு வாகனத்தை அவ்வளவு வேகமா போனா நம்மளாம் வெறும் செதை தான் இருக்குது நம்ம உடம்புக்குள்ள. அப்ப அந்த செதையில பட்டா என்ன ஆகும்னு கூட நம்மளுக்கு தெரியாது.
ஒண்ணு கூட முந்தின்னு போறோம், ஏறி போறோம், வேகமா போறோம். எதுக்கோசம்? காசு, நான் ஸ்பீடா போகணும், உள்ள சுறுசுறுப்பு இருக்குது, இல்ல ஏதோ ஒரு போதையான அடிக்ட் ஏதோ ஒண்ணு பண்ணிடுறோம், அதனால போறோம். நீ அப்படி போனா என்ன ஆகும்? நம்ம உடம்பு என்னமோ இரும்புல இருக்கிற மாதிரியா நீ அப்படி போனோன்னு டக்குன்னு முளைச்சிடுற மாதிரி நம்ம போறோமே. இந்த சிந்தனை கூட நம்ம கிட்ட இல்லாத அளவுக்கு போகுது பத்தியா? என்ன காரணம் சொன்னேன், விளையாட்டுக்குள்ள ஆழ்ந்து இருக்கிற வரைக்கும் நம்மளால உண்மையை உணர முடியாது. ஆனா உண்மைன்றது உள்ள இருக்குது, அதனால உங்க தைரியம் இருக்குது. ஆனா அந்த அந்த உண்மையை நீ இறுதி லாஸ்ட்ல நீ அந்த அந்த உண்மையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கணும். இந்த உடலோட இருக்கும்போது இந்த நீ இந்த உண்மையை நீ கொஞ்ச நாள்ல மறக்கிற அளவுக்கு சூழலுக்குள்ள கொண்டு போறதுன்னு தான் எனக்கு தெரியும், என்னால புரியும், நான் எல்லாம் பார்க்காத அப்படின்னு பேசிட்டே போயிட்டு இறுதியில போயிட்டு அந்த உண்மையான அந்த தெரியுன்ற இடத்த மறந்துட்டு, ஐயோ நான் கஷ்டப்படுறேன், என்னால முடியல, எனக்கு துன்பமா இருக்குதே, நீ எப்படி இருக்க போறேன்னு உனக்கு மறந்துடுற நீ. ஏன்னா இந்த விளையாட்டுக்குள்ள ஏறணும்னா அதை மிஸ் பண்றேன். நான் தான் சொல்றேன், இந்த விளையாட்டுன்ற வாழ்க்கையில நீங்க மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் அன்பா மட்டும்தான் விளையாடணும். அது சூப்பரா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். என்ன எதிர்பார்க்க மகிழ்ச்சி அதுக்குள்ள தாராளமா இருக்குது. இல்லைன்னா பரவாயில்ல. இது இப்ப நம்ம நேற்று கூட போய் சனிக்கிழமை போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு குடும்பத்துக்கு மளிகை பொருள் எல்லாம் காலையில இருந்து காலையில எத்தனை நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு நாலு மணிக்கு அது சேல் போச்சு.
உண்மை.
மகிழ்ச்சி தானே இருந்தோம், எல்லாரும் ஆனந்தமா தானே இருந்தோம்.
கட்டாயங்க.
எப்படி தெரியுமா இருந்தது? இங்க எல்லாரும் வந்து அன்புன்ற ஒரு ஒளி இருக்குது. இப்ப நீங்க இறைவன்றது லைட் பார்ட்டியில நீங்க எல்லாரும் ஞானிகள் எல்லாரும் இப்ப சொல்றாங்க. அந்த லைட் பார்ட்டியில பார்த்தது யாருங்க? ஒருவரும் இல்லை, உண்மைதானே?
இல்ல.
இப்ப நம்ம அப்படின்னா நம்ம என்ன சொன்னா ஒரு ஓவாமை கோசமோ ஒரு தெரியணுன்றதுக்கோசமோ நம்ம ஒரு ஜோதியவோ நம்ம ஏத்தி அந்த ஜோதியை வழிபாடு பண்றோம். இது ஒரு வழக்கம் நம்ம எல்லாருக்குள்ளயும். இப்ப அந்த ஒளின்றது நீங்க யாரும் பார்க்கல, அதை பார்க்க முடியுமான்னு பார்க்க முடியாது. அதை எப்ப பார்க்க முடியும்னா, நீங்க அன்புன்ற ஒரு செயல்ல எல்லாரும் கூடி சேர்ந்து ஒரே விஷயமா எல்லாரும் ஒரே அரவணைப்போடு செய்யும் போது அது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சிக்குள்ள ஏற்படுற ஒரு ஒளி தான் அந்த அன்பெனும் பேர் ஒளி. அது யாரும் சந்தேகப்படாதீங்க. அதை நான் ஒரு ஒரு வாட்டி நாங்க பத்திர செயலை செய்யும்போது நான் பார்ப்பேன். இப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை கிட்ட முப்பது பேர்கிட்ட வந்தாங்க. முப்பது பேர் முப்பது விதமான பர்சன், புரியுதுங்களா? எல்லாருமே ஒரு ஒரு கணக்குல இருந்து எல்லாரும் ஒரே விஷயத்த அன்பா கூடி அதை செய்யும் போது எல்லாருக்குள்ளேயும் ஒரே எண்ணம், கொடுக்கணுன்ற ஒரு குணம், அந்த ஒருமை எண்ணம் அந்த இடத்துல அப்படியே ஒரு உலா வரும்.
உண்மை.
அந்த உலா வரும்போது அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி அப்படியே எல்லாருக்குள்ளேயும் ஒரு புன்னகையா ஒரு நிகழ்வு நடக்கும். ஏன்னா இது வந்து என் குடும்பத்துக்கோசம், நான் உன் குடும்பத்துக்கோசம், நான் எனக்கோசம், நான் உனக்கோசம் அப்படி பண்ணல. எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பிறருக்கு செய்யறது பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறோம். அப்படின்ற பிறருக்கு செய்யறன்ற ஒரு விஷயத்தையே நமக்கு செய்யறன்ற எண்ணத்தோட இந்த செயலை நம்ம வாழ்ந்து செய்யும் போது அந்த இடத்துல ஏற்படுற ஒரு மகிழ்ச்சியோட வெளிப்பாடு தான் ஒளி. அந்த ஒளிய நம்ம உணரணும். பிறர் வலிய உன் வலியா எண்ணும் போது மட்டும்தான் அந்த அன்புன்ற ஒரு ஆற்றல், அந்த ஒளி உன் கண்ணெதிர தோன்றி உனக்குள்ள அந்த மகிழ்ச்சி அப்படியே பூக்க வைக்கும்.
உண்மைங்க.
அதுதான் நம்ம எல்லாரும் உணரக்கூடிய ஒரு விஷயம். உணர்ந்தே நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு எண்ணம் அந்த அந்த ஒளின்றது அதுதான். நீங்க ஏத்தி வைக்கிற தீபத்தை ஏத்தி வைக்கிற அந்த புற ஒளி இல்லை.
கட்டாயம்.
அந்த ஒளியை வந்து நீங்க யார் ஏத்தி வச்சாலும் அந்த ஒளி எரியும். அது எதை ஊத்தினாலும் அந்த ஒளி எரியும். அது நம்மள மாதிரியான ஒரு அதுவும் ஒரு பொருள் தான், அது எந்த சந்தேகம் வேண்டாம். இப்ப நம்ம தெரியாத வரைக்கும் சரி, தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மீண்டும் மீண்டும் அதுக்குள்ள போகக்கூடாது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை ஓர வச்சு இந்த ஒளியை, இந்த ஒரு மகிழ்ச்சியை, இந்த ஒரு ஒருமை குணத்தை நம்ம உணரணும், ஃபீல் பண்ணணும், பார்க்கணும்னு நினைக்கணும். நம்ம வட்ட வட்டம் நம்ம கண் எதிர்க்கு அது தோன்றும்.
நம்ம பேசும்போது நிறைய விஷயம் லைட் பற்றி நிறைய மின்னி மின்னி மறையுது. இது நீங்க யாரும் பார்த்தா பார்க்க முடியல, நம்மளால பார்க்க முடியும். இப்ப அந்த ஒளி தான் இறைவன் சொல்ல முடியுமா?
இல்ல.
இங்க எல்லா பொருளுமே அதோட கலந்துதான். அது எந்த இந்த எந்த இடத்துல அது ரொம்ப அதீதமா வெளிப்படும்னா, நான் சொல்றேன், இந்த அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள எல்லாரும் ஆழ்ந்து இதே சின்ன இதே செயலா நீங்க இருக்கும் போது அங்க ஒருமை குணம் வரும்போது இங்க எல்லாரோட எண்ணமும் கூட்டு பொருளா மாறி அந்த இடத்துல மகிழ்ச்சின்ற ஒரு பேர் ஒளி வரும். அந்த ஒளி தான் நீங்க சொன்ன அருட்பெருஞ்சோதின்னு சொன்னாலும் சரி, இறைவன் சொன்னாலும் சரி, கடவுள்னு சொன்னாலும் அன்பெனும் பேர் ஒளின்னு சொன்னாலும் அதுதான். அதை நம்ம ஃபீல் பண்றது மட்டும்தான் நம்ம இந்த வாழ்க்கையில வந்து இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்றது ஒரு பெரிய அர்த்தமும். இந்த ஏக்கத்துக்கு என்ன தேவை, எதுக்கோசம் இந்த ஏக்கம் நடக்குதுன்றத நம்மளால உணர்ந்து அந்த ஏக்கத்துக்குமான முழுவதுமான முடிவையே நம்மளால சொல்ல முடியும். அந்த தகுதியும் தன்மையும் இந்த உடலுக்கு உண்டு. இது எல்லா உடலுக்குமே உண்டு. இந்த உடல் வந்து நம்ம ஒரு நம்ம எல்லாருமே சொல்றோம் ரொம்ப ரொம்ப முக்கியமா. ஏன்னா இந்த இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம தான் ஒரு விஷயத்த செய்யற அளவுக்கு நம்ம தேகம்.
வழி நடத்துவோம்.
அப்போ அந்த தேகத்துக்கான ஒரு தன்மைன்றதை நம்ம வெளிக்காட்டணும்னா, நீ மனிதன்ற ஒரு வார்த்தையை ஆமா நீ கன்ஃபார்ம் பண்ணா இந்த செயலை செய்யும் போது மட்டும் நீ மனிதன்ற ஒரு உணர்வு போக முடியும். நீ மனிதன் தன்மையை தாண்டணும்னா நீ இந்த பிற வழியை உன் வழியா நீ எண்ணும் போது தான் நீ ஆன்மான்ற ஒரு தன்மையை நீ எட்டி உணர முடியும். நீ அதையும் தாண்டி இங்க இருக்கிற ஜட பொருளுக்கு இங்க இருக்கிற அனைத்துக்குள்ளே உயிரா பார்த்து எல்லாத்தோடையும் நீ அன்பா கலக்கும் போது மட்டும்தான் நீங்க அனைத்துக்குமே எதுக்கோசம் இந்த நிகழ்வு நடக்குது, இது என்ன ஆகணும் அப்படின்ற சின்ன நம்மளுக்குள்ள ஏற்பட்டு நம்ம இந்த மொத்தத்துக்குமே சொல்யூஷன் சொல்லக்கூடிய தகுதியும் தன்மையும் நம்மளுக்குள்ள இருக்கும். அந்த சொல்யூஷன்ன்றதை இந்த இயற்கை சொல்லுது. அத இந்த உடல் எடுத்து நம்ம இந்த உடலும் இந்த இயற்கையும் ஒண்ணு, இந்த உடல் எடுத்து இந்த உடல்ல இருந்து ஏற்படுற சத்தம் தான் இதுக்கு முடிவா இருக்கும். வேற சந்தேகம் வேண்டாம்.
அற்புதங்க.
இந்த உடல்ல இருந்து, ஏன்னா இந்த உடல்ன்றது எல்லா அண்டத்துலயும் என்ன இருக்குதோ அது எல்லாமே இந்த பிண்டத்துக்குள்ள அடக்கிறது. எல்லாத்துக்குள்ள இருக்கிற பொருள் இந்த உடலுக்குள்ள அடக்க மாட்டேன். இப்ப இந்த உடலுக்குள்ளதான் நம்ம அதீதமான நம்மளுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆறு அறிவு கொண்ட மனிதன் நம்ம, நம்மளால எல்லாம் பார்க்க முடியும், கேட்க முடியும், பேச முடியும், இது எல்லாத்தினாலையும் முடியும். அதை நீங்க யாரும் சந்தேகப்படாதீங்க. ஆனா இது முடியும், இது என்னால் தான் முடியும், எனக்கு தான் நடக்கும் நீங்க சொல்ற நீங்க எல்லாத்தினாலையும் முடியும், இங்க எல்லாமே சிறந்ததுன்னு சொல்றது ஒண்ணுதான் முடியும், வேற ஒண்ணும் கிடையாது. அது எல்லாத்துக்குமே இங்க எல்லாமே முடியும், எல்லாமே உயர்ந்தது, எல்லாமே சிறப்பானது, எல்லாமே மூலமானதுன்னு நீ மூலம்னு என்ன உன்னை மூலம் நீ சொல்லிக்கிற இல்லையா, நீ உன் வாயால் இதை சொல்றது மட்டுமே முடிவா இருக்கும். இதுதான் ஒருமை குணம், இதுதான் முழுமையான அன்பு. இந்த நிகழ்வு சொல்றதுக்கோசம், இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கோசமே இந்த தேகம் சிறந்ததுன்னு சொல்றதுக்கு காரணம், வேற எந்த காரணமும் வேண்டாம். இதுதான் அதோட உண்மையான காரணம். இந்த காரணம் எப்ப நம்மளுக்கு வெளிப்படணும்னா, முழுமையான நீங்க அன்புக்குள்ள போனீங்கன்னா இங்க எல்லாமே உயர்வா மட்டுமே தெரியும். அந்த உயர்வுன்றதுன்னா இதுதான் நம்மள உய வைக்கக்கூடிய, நம்மளை நித்தியமான பேருமை நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய முடிவை கொடுக்கக்கூடியது, நித்தியமான பேரின்பத்தை கொடுக்கக்கூடியது அன்புன்ற இந்த ஒரு வழி நம்மள ஆழ்ந்த தன்மைக்கு கொண்டு போய் நம்ம முடிவு இந்த ஏக்கம் இத்தனை கோடி யுகத்துல என்னத்துக்கு இந்த ஏக்கம் நடந்ததோ இதுக்கோசம் அந்த ஏக்கமே நடக்குதுன்றதை நம்மளால ஆழ்ந்து உணர்ந்து புரிஞ்சு இந்த நிகழ்வு நடக்கணும்னு இந்த தேகத்தை கொண்டு நம்ம எல்லாரும் உச்சரிக்கும் போது நித்தியமான பெருமை நிலை நடந்து நம்ம எல்லாரும் சுகமும் சுதந்திரமா நித்தியமான பெருமை நிலையை எட்டி வாழ்வோம் நம்ம எல்லாரும்.
ஏன் ரொம்ப சிறப்பா சொன்னீங்க.
மிக்க நன்றி.
நன்றி.